வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்களையும் மகளிரையும் மேன்மைப்படுத்தக்கூடிய திட்டத்திலையும் டிபார்ட்மெண்ட்லையும் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதாரமே இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. பத்தாண்டு காலமாக விலைவாசிகள் எவ்வளவு ஏற்ற இறக்கத்தோடு இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எங்களுடைய சம்பளம் ஏற்றத்தை காணலை. ரெண்டாவது, எல்லா துறைகளுடைய வேலையும் எங்களுக்கு திணிக்கப்படுது. நாங்கள் நல்ல முறையில் செய்து தரோம் அப்படின்ற காரணத்துக்காக எங்ககிட்ட கொடுக்குறாங்க நாங்கள் நினைக்கிறோம். அதை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஆனால் அதுக்கான ஊதியம் எங்களுக்கு வழங்கப்படலை. நாங்கள் கேட்குறது ரெண்டே விஷயம்தான். எங்களுக்கு சம வேலைக்கான சம ஊதியம் வழங்கப்படணும், எங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கணும். என்னோட பேர் ச அமுதராணி சார். நான் சமுதாய அமைப்பாளராக பணிபுரிகிறேன் சென்னையில்.
எங்களோட சம்பளம் திட்டத்திலிருந்து கொடுக்கணும். ஏன்னா இப்போது தனியார் நிறுவனம் ஹெச்ஆர் மூலமாக எங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ எங்களோட சம்பளம் இந்த திட்டத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பயணப்படி பணியின் போது இறந்த சமுதாய அமைப்பாளர்கள் குடும்பத்திற்கு இழப்பீடு கொடுக்கணும், விடுப்பு விடுப்பு கொடுக்கணும், மகப்பேறு விடுப்பு கொடுக்கணும்.
மகப்பேறு விடுப்பு.
ஸோ இந்த மாதிரி முக்கியமான திட்டங்கள்லாம் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பெண்களுக்கு எல்லா சலுகையும் செஞ்சு தர நம்மளோட பொற்கால அரசு எங்களுக்கு தெரியும். அவரோட இதயத்தில் குடியிருக்கிற அந்த பெண்கள் நாங்கள் இப்போ சொல்கிறோம், எங்களுக்கு கட்டாயம் செய்வார். அவரோட கவனத்துக்கு வந்து நாங்கள் இதை கொண்டு போகிறோம், அவரோட பாதத்தில் கொண்டு போய் நாங்கள் சேர்க்குறோம். கட்டாயம் எங்களோட கோரிக்கைகளை ஏற்று இந்த மாதிரி எங்களை கவனித்து எங்கள் அவரோட கவனம் எங்கள் மேலே திரும்பி எங்களுக்கும் நல்லது செய்வாருன்ற நம்பிக்கையோட இந்த போராட்டத்தில் எல்லாருமே இறங்கியிருக்கோம். அவரோட பார்வை கட்டாயம் எங்கள் மீது திரும்பும், எங்களையும் வாழ வைப்பார் அப்படின்றத அவருக்கு நாங்கள் பணிவோடு நாங்கள் கேட்டுக்கிறோம். அவரோட பொற்பாதத்தில் வணங்கி நாங்கள் இதை சொல்கிறோம். ஏன்னா மகளிர் வந்து நல்லாவே தெரியும், சுய உதவி குழுக்கள் அமைக்கிற திட்டத்தில் கலைஞர், நம்மளோட கலைஞர் ஐயா ஆட்சியில் அவர் தான் உருவாக்கி கொடுத்தாரு. அவங்கள மேம்படுத்துகிற பணியாளர்களாக எங்களை அவர் அமர்த்தி இருக்காரு. ஸோ எங்களோட வாழ்வாதாரம் ஆரம்ப இடத்துல இருந்து இன்னமும் அடுத்த கட்டத்துக்கு போகவே இல்லைன்றத அரசோட கவனத்துக்கும் நம்மளோட ஐயா அவர்கள் கவனத்துக்கும் நாங்கள் இப்போ இதன் மூலமாக கொண்டு செல்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. பலமுறை நாங்கள் அவரோட வாசலை தட்டியும் எங்களால் அவர்கிட்ட பேச முடியல, அவரோட கவனத்துக்கு கொண்டு போக முடியல. ஸோ இனியும் இருக்கக்கூடாது, இனியும் எங்களோட நிலைமை அவருக்கு புரியாமல் இருக்கக்கூடாது. அதை புரிய வைக்கிறதுக்காக இந்த போராட்டத்தில் நாங்கள் இறங்கியிருக்கோம். ஸோ இதன் மூலமாக அவருக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறது என்னன்னா, எங்களையும் வாழ வைப்பாருன்ற நம்பிக்கையோட நாங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஒரு நிமிஷம், ஒரு ஆ இன்னொரு பாயிண்ட்ஸ்.
இந்த போராட்டத்துக்கு இருங்க இருங்க இந்த போராட்டத்துக்கு இந்த மாதிரி இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? யார் பார்வையும் படாமல் இப்படி உள்ளே இருக்கிறீங்க? எப்படி, என்ன பிளான் இது சொல்லுங்க.
ஆக்சுவலாக இது எல்லா மாவட்டத்திலையும் சமுதாய அமைப்பாளர்கள் என்எல்எம் என்ஆர்எல்எம் ஊரக தமிழ்நாடு அரசு பணியாளர் திட்ட சங்கத்தோட இணைஞ்சு செயல்படுறாங்க. கடந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இது நடந்திருக்கு. அவங்க எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸில் நடந்துட்டு இருக்கு. இதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டும் இருப்பீங்க. ஸோ இந்த ஆஃபீஸ் வந்து எங்களோட மாவட்ட அலுவலகம், எங்களோட சென்னை டிஸ்ட்ரிக்டோட ஆஃபீஸ் இதுதான். நாங்கள் இங்கே தான் எல்லா வேலையும் நாங்கள் இங்கே பார்ப்போம். அதனால் இந்த ஆஃபீஸை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். இங்கேருந்து நாங்கள் இப்போ உங்களுக்கே இந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது, நாங்கள் இங்கே என்ன வேலை செய்கிறோன்றது தெரியலை. அப்போ நாங்கள் எங்கள் மாவட்டத்தோட ஆஃபீஸ்லேருந்து நாங்கள் இங்கே பேசும்போது நாங்கள் யார், நாங்கள் என்ன வேலை செய்கிறோம், என்ன மாதிரியான பணிகள் செய்கிறோன்றத இங்கேருந்து நாங்கள் சொன்னாதான் சரியாக இருக்கும்ன்றத சரியாக இருக்கும்ன்றதுனால தான் நாங்கள் இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கோம்.
நாங்கள் பொதுமக்களோட எப்பவுமே ஒன்றிணைந்து செயல்படக்கூடியவங்க. அதனால பொதுமக்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. அரசாங்கத்தை எதிர்த்து எங்களுடைய போராட்டம் இல்லை, இது எங்களுடைய கவன ஈர்ப்பு போராட்டம்.
கிடையாது. போராட்டம்
இந்த மாதிரி நாங்கள் இந்த பணியில இத்தனை பேர் இதை சார்ந்து இருக்கிறோம், எங்களுடைய ஊதியம் ரொம்ப பற்றாக்குறையில நாங்கள் இருக்கிறோன்றத மரியாதை மரியாதைக்குரிய நமது தலைவருக்கு தெரிவிக்கணுன்றதான் எங்களோட நோக்கமே தவிர இதை போராட்டமாக நாங்கள் நடத்தலை. எங்களுடைய கவன ஈர்ப்பு, நாங்கள் இந்த மாதிரி ஒரு மக்கள் இருக்கிறோம் அப்படின்ற முறையில் எங்களுடைய அலுவலகம் இங்கே இருக்குது.
அமைதி முறையில், அமைதியான முறையில்.
எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே அந்தந்த அலுவலகத்தினுடைய வாசலில் அமைதியான முறையில் எங்களுடைய கவன ஈர்ப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு வரோம். இதை வந்து புரட்சி பண்ணணுன்றது எங்களுடைய நோக்கம் இல்லை. அதனால தான் எங்கள் அலுவலகத்தினுடைய வாசலில் நாங்கள் இதை நடத்திட்டு இருக்கோம் சார்.
என்னுடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து நாலரை வருஷமாக எல்லா நம்ம தமிழ்நாடு எல்லா டிஸ்ட்ரிக் அப்புறமேட்டு வந்து ஸ்டேட் எல்லா ஸ்டேட் ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு பேச்சு போகுது. என்னென்னா முதல்வர் அவர்கள் நாலரை வருஷமாக ஒரு பிங்கு புரட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னன்னா அவருடைய திட்டங்கள் எல்லாமே மகளிரை மகளிரை மேன்மை மேன்மைப்படுத்தக்கூடிய திட்டங்கள் தான் எல்லாமே. இலவசத்தில் வந்து பயணம், அது விடியல் பயணம், அப்புறமேட்டு வந்து க மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி நிறைய வந்துட்டு அவருக்கு வந்து இதுதான் பெரிய பேராக இருக்குது.
புதுமை பெண் திட்டம்.
பிங்கு புரட்சி பண்ணிட்டு இருக்காரு, அமைதியாக பிங்கு புரட்சி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அந்த பிங்கு புரட்சியில் நான் எங்களையும் இணைச்சிக்கணும்னு நாங்கள் அவரை தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், மகளிரை நோக்கி இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களுமே இப்பொழுது நம்ம இப்போ நம்மளுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களாலையும் அவர்களுடைய தந்தையாலையும் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் தான்.
எல்லா திட்டத்திலையுமே திட்டத்திலையுமே எங்க மூலியமா தான் நடக்குது.
முத்துலட்சுமி அம்மையார் திட்டமாக இருக்கட்டும், மூவா மூவா அம்மையார் திட்டமாக இருக்கட்டும், எல்லா திட்டங்களுமே இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் மகளிரை நோக்கி இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களால் உருவாக்கப்பட்ட திட்டம் தான்.
எல்லாமே வழி நடத்துறது நம்ம தான்.
அதனால் மகளிராகி எங்களுடைய இந்த கவன ஈர்ப்பை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இப்போ சமீப காலமாக தான் எங்களுடைய பணிச்சுமைகள் அதிகமாக இருக்குது. அனைத்து துறைகளுடைய பணித்துணைகள் பணிகளும் எங்ககிட்ட திணிக்கப்படுது. அதனால தான் இந்த நேரத்தில் நாங்கள் இதை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம்.
இப்போ இது இப்போ இது
மற்றபடி எந்த எதிர்ப்பையும் நாங்கள் தெரிவிக்கலை.
அவர்கிட்ட எங்களோட கோரிக்கைகளை கொண்டு செல்லணுன்றது தான் எங்களோட நோக்கமே தவிர அவரை எதிர்த்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தலை. ஸோ எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்பி தான் நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எதிராக போகாதுன்னு நம்புகிறோம்.
உங்களுக்கு ஊதிய உயர்வு மட்டும்.
கோரிக்கை.
இல்லை சார், ஒரு சம வேலை சம ஊதியம் சார். ஒரு பதினாலு கோரிக்கைகள் வச்சுருக்கோம். அது கொடுக்க வேண்டிய இடத்துலலாம் நாங்கள் கடிதத்தின் மூலியமாகவோ இமெயில் மூலியமாகவோ அனுப்பியிருக்கோம். எங்களுக்கு மெயினாக முதல் படியாக இருக்கிறது ஊதிய உயர்வு, நிரந்தர பணி. அதையும் தவிர மகளிருக்கு தேவையான சில விஷயங்கள்லாம் நாங்கள் அதில் அந்த கோரிக்கையில் வச்சுருக்கோம்.
சார், எங்கள் கூட வேலை செய்கிறவங்களே இதே கம்யூனிட்டி ஆர்கனைசர்ன்ற போஸ்டிங்கில் வேலை செய்யக்கூடிய
நீங்க அரசு பணியாளர்கள்
அரசு ஊழியர்கள்,
எங்களோட எங்களோட ஒரு கம்யூனிட்டி ஆர்கனைசராக வேலை செய்கிறவங்களே எண்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க.
நிரந்தர பணியாளர்
அவங்க நிரந்தர பணியாளர்கள். அவங்களும் நாங்கள் செய்யக்கூடிய அதே வேலைகளை செய்கிறாங்க. அதே பணி ஊதியம் எங்களுக்கு வழங்கப்படலைனாலும் குறைஞ்சபட்சம் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவில் எங்களுடைய சம்பளம் இருக்கணுன்றதான் எங்களுடைய வேண்டுகோள்.
உங்களை எப்போ எந்த இதுல வேலைக்கு எடுத்தாங்க அரசாங்கம்?
அரசாங்கம் என்யூஎல்எம்ன்றது வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் துவங்கப்பட்ட திட்டம் சார்.
ரெண்டாயிரத்தி பதினேழு
அதுக்கு முன்னாடி இது வந்து தொண்டு நிறுவனங்கள் மூலயமா நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்யூஎல்எம்ன்றது எங்களுக்கு இங்கே உருவாக்கப்பட்டது.
தமிழ்
அப்போ எங்களை வந்து தேர்வு செய்யப்பட்டது. இது வந்து நேரடி நியமனமும் கிடையாது, ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் தான் எங்களுக்கு வேலைக்கு எடுத்தாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அது புதுப்பிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. எங்களுடைய சம்பளம் நேரடியாக அந்த துறையிலிருந்து வழங்கப்படணுன்றதும் எங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும் அப்படின்றது எங்களுடைய முக்கிய கோரிக்கை, எங்களுடைய வேண்டுகோள்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஊதியம், அதுதான் எங்களோட முதல் படியான கோரிக்கை.
நீங்க அரசாங்க சங்கங்களோடு ஏதாவது இணைஞ்சிருக்கீங்களா?
இணைஞ்சிருக்கோம் சார்.
எந்த சங்கம் அது?
அரசு பணியாளர்கள் சங்கத்திலையும் நாங்கள் இணைஞ்சிருக்கோம். எங்களுடையது மாநில அளவிலான எங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு இருக்குது, அதுலேயும் நாங்கள் இணைஞ்சிருக்கோம்.
தமிழ்நாடு
அவங்க உங்களுக்கு ஏதாவது ஆதரவு கொடுத்துருக்குறாங்களா?
எல்லாருமே சேர்ந்து தான் சார் இதை பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சங்கங்களும், அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சங்கங்களும், என்ஆர்எல்எம் சொல்லக்கூடிய ஊரகத்தில் வேலை செய்யக்கூடிய எங்களுடைய வேலையவே செய்யக்கூடியவங்களும், நாங்கள் வந்து நகர்ப்புறங்களில் வேலை செய்யக்கூடியவங்களும், அரசு பணியாளர் சங்கமும் சேர்ந்து தான் இதை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல தனித்தனியாக நடக்குது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடத்தலை. ஆனால் எல்லாருமே ஒரு ஒன்றுபட்டு தான் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். இது கூட வந்து எந்த ம பொதுமக்களையோ இல்லை அரசாங்கத்தையோ எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்றதால தான் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல பண்ணுறோம்.
தவறான கருத்து
இப்ப நீங்க போராட்டம் பண்றதுனால இப்ப அந்த மகளிர் குழுல கொடுக்குற கடன்கள் அதெல்லாம் இப்ப மறுபடியும் போய் சேருமா? நீங்க இப்ப இந்த ஒரு வாரமா பண்றேன்றீங்க, இந்த ஒரு வாரத்துல அவங்க எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க?
அது எந்த பாதிப்பும் இல்லை சார். நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே தான் அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டே தான் எங்களோட வேலையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
எப்படி நீங்க இப்ப காலை வர இதுன்னு போட்டுருக்கீங்க, காலையில இருந்து மா இரவு வரைக்கும் போராட்டம் மறுநாளும் தொடர்றீங்க இல்லையா?
ம் ம் ம்.
சார்.
அப்படி இருக்கும்போது எப்படி அந்த திட்டங்கள் உங்களுக்கு இதாகும்?
நான் பதில் சொல்கிறேன் சார். எங்களுடைய திட்டம்ன்றது இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைவு பெற்ற நிலையில இருக்கு. இதை புதுப்பிக்கிறதுக்கான முயற்சியில எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் செயல்பட்டுட்டு இருக்காங்க. எங்களுடைய திட்டம் வந்து செப்டம்பர் மாதத்தோட முடிவுற்றுச்சுன்னு சொல்கிறாங்க. எங்களுடைய நிலைமை என்ன? திட்டம் முடிஞ்சிருச்சுன்னா நாங்கள் எதற்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்? இதுவும் எங்களுடைய கேள்வி. இது எங்கள் தலைமை அலுவலகத்தில் நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். இதையும் நோக்கி தான் எங்களுடைய போராட்டம் இருக்குது.